இப்போ உங்களுக்கு ஒரு குட்டி கதையை சொல்லட்டுமா? இப்போ எதுக்கு சம்பந்தமே இல்லாமல் கதைன்னு கேட்குறீங்களா? இந்த கதையை கேட்டதுக்கப்புறம் உங்களுக்கே புரியும். கிருஷ்ணர் நினச்சிருந்தா பாரத போரே இல்லாமல் செஞ்சுருக்கலாம். ஏன் கௌரவர்களுக்கு அவரே தண்டனையை கொடுத்துருக்கலாம். ஆனால் அதெல்லாம் பண்ணாமல் பாண்டவர்களுக்கு ஒரு வழிகாட்டியாக மட்டுமே இருந்து வழிகாட்டினார். கிருஷ்ணரோட வழிகாட்டுதல் இல்லாமல் பாண்டவர்களால் பாரத போரில் வெற்றி பெற்றிருக்க முடியாதுன்னு எல்லாருக்கும் தெரிஞ்சது தான். ஆனால் அதே பாரத போரில் கடைசி நேரத்தில் கிருஷ்ணரோட உதவி கிடைக்காத ஒரு சூழ்நிலை வந்த போதும் பாண்டவர்கள் தனிச்சு போரிட்டு வெற்றி பெற்றாங்க. இப்போ நமக்கு தோணலாம், பாண்டவர்களுக்கு இந்த ஒரு முக்கியமான கட்டத்தில் தான் வழிகாட்டுதல் தேவை. ஆனால் இப்படி ஒரு கட்டத்திலேயே வழிகாட்டுதல் இல்லாமல் பாண்டவர்களால் ஜெயிக்க முடியும்னா அப்புறம் எதுக்கு வழிகாட்டின்னு. இப்போ உங்களுக்கு ஒரு குட்டி கதையை சொல்லட்டுமா? இப்போ எதுக்கு சம்பந்தமே இல்லாமல் கதைன்னு கேட்குறீங்களா? இந்த கதையை கேட்டதுக்கப்புறம் உங்களுக்கே புரியும். கிருஷ்ணர் நினச்சிருந்தா பாரத போரே இல்லாமல் செஞ்சுருக்கலாம். ஏன்